Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி உளுந்து மாவை வச்சு மினி ஜாங்கிரி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த மினி ஜாங்கிரியை சட்டுன்னு செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட. பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாச்சும் விசேஷம்னா நம்ம வீட்டிலையே தயார் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு குண்டு உளுந்து எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச உளுந்தை தண்ணியெல்லாம் இருத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒவ்வொரு ஸ்பூனாக தண்ணி விட்டு இந்த பக்குவத்தில் மாவை அரைச்சிக்கங்க. கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இதில் தேவையான அளவுக்கு அரிசி மாவு, அப்போ தான் கிறிஸ்பியாக வரும் மொறு மொறுன்ட்டு. மிக்சி ஜார்லேயே போட்டு நான் பல்சு விட்டு ஓட விட்டுக்கிறேன். இது எல்லா மாவையும் அரைச்சிட்டு இதில் கொஞ்சமாக colour powder, orange food colour சேர்த்துக்கிறேன். அப்போ தான் ஜாங்கிரி மாதிரி வரும். எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜார்லேயே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோன் மாடல் கவர் கடையில் விற்கிது. அப்படி இல்லைன்னா துணி நெட்டுன்ட்டு ஜாங்கிரி துணி ஒன்று விற்கும், அதை மாதிரியும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பால் கவரில் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதில் தேவையான அளவு மாவை ஃபில் பண்ணிக்கோங்க. அடியில் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மினி ஜாங்கிரியாகவும் புழிஞ்சிக்கலாம், பெரிய ஜாங்கிரியாகவும் புழிஞ்சிக்கலாம். தட்டையான தோசைக்கல்லில் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு ஒரு பக்கம் செவந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு எல்லாம் செவந்ததும் எடுத்துருங்க. இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்து ஒரு பாத்திரத்தில் ஏலக்காய் பவுடரும் சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டிக்கங்க. வடிகட்டினதை ஒரு கம்பி பதம், அதாவது லைட்டான பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். ரொம்ப முருகக்கூடாது. முருகுனா ஜாங்கிரி மேலே வந்து வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக வந்துடும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஜூஸியாக கிடைக்கும் நம்மளுக்கு, பிசு பிசுப்பு தன்மையோட. எல்லா ஜாங்கிரியையும் சுட்டி எடுத்துட்டு சீனி பாகில் போட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. 2 நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று பாருங்கள். ஜூஸியான சுவையான சூப்பரான ஜாங்கிரி தயாராகிடும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.